ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Silposillaati gaming. ரொம்ப லேட்டாக இறங்கிட்டோமோ? நான் வேற எங்கேயோ மார்க் பண்ணியிருக்கேன்டா. அஜிஜு.
கீழே யாரும் இல்லை.
கண்ணு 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 எடு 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 எடு.
சூப்பர்.
என்னடா ஒருத்தனும் காணோம். அப்பா சும்மா வருவாயடா தக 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 தகன்னு.
எனக்கு ஒரு வெஸ்ட் இல்லை. லேக் ஆகுதே. கார் எடுத்து வராங்க.
நம்மள்ட்ட வராங்க. சாவுடா.
வா,
இந்த மாதிரி நேடவன் வாழ்க்கையில எதிர்பார்த்திருக்க மாட்டான்டா.
சூப்பர். என்ன பாத்துருங்கண்ணா, என்கிட்ட இது ஜெட் பேக் எதுவும் இல்லை, மேலே வர முடியாது.
இந்த மாதிரியான ஒரு ஸ்டார்ட்டுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஏய் எவனோ பறந்து வரான்டா. எவனோ இல்லடா, இது போயிருச்சுடா.
சூப்பர். ஆனா என்கிட்ட எதுவும் இல்லையே அடிக்கிறதுக்கு, பறக்கிறதுக்கு எதுவும் இல்லை. நினைச்சேன்டா பைத்தியக்காரன். ஐயோ சூப்பர்ண்ணே. அண்ணா இன்னொருத்தண்ணே. இதோ என்ன எனக்கு ரிவைவ் இது இல்லையே. இல்லண்ணே.
அச்சோ 1 HP. நீ ரீகால், நீ ரிவைவ் ஆயிரு.
நீங்க இந்த பக்கம் வந்துருங்க. உங்ககிட்ட இருக்கா?
உன்கிட்ட செல்ஃப் இது இல்லையா? சோ அட்ரா அட்ரா டேய் அட்ரா வாடா.
ம்.
என்ன டெக்னிக்கல் அடிக்கிறாங்க.
இல்ல அவன் அடிக்கிட்டான், அவன் அடிக்கட்டும். டேய் அடிச்சு கொல்லுங்கடா டேய்.
எங்க இறங்கணும்? அங்க செத்த இடத்துலயே அங்கதான் இருப்பாங்க. டாப் போயிடலாம். டாப்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
டாப் போயிடலாமா இல்லை எப்படி?
ஐயோ நான் வந்துட்டான் வந்துட்டானுங்க. நான் வேற இது ஹெல்த் போட்டுட்டு இருக்கேன்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
என்னைய பார்த்துட்டான்.
சேஃபா இருங்க, நான் ஹெல்த் போட்டுட்டு இருக்கேன் நானு. ஏற வேணாமா ஒரு நிமிஷம்.
ஏய் ஏறா ஏறா.
ஏய் எப்பட்றா வரலண்ணா. வெக்டர்ல இவ்வளோ போறா?
டேய் என்னடா
நான் ஸ்காரல் வச்சு தானே அடிச்சேன். அவன் வெக்டர் வச்சு அடிச்சு ஒரே அடியில காலி.
அப்பனே இந்த ரீல் எல்லாம் இங்க விடாதடி.
ஓய் எவன்டா மெக்கா எங்க கொண்டு வந்துச்சு? ஐயோ அவன் தானா வெக்டர்? சூப்பர்டா.
பைத்தியக்கார மாதிரி போகுதுடா அது.
பா இது என்னதுண்ணே
இல்ல இது போறதே அப்படிதான் போகுது.
இப்படி எல்லாம் இருக்கா? ஓ அந்த வீட்டு நீங்க ஓ.
ஐயோ எவனோ ஒருத்தன் ஃப்ரண்ட்ல.
ஆனா ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கானே. எனக்கு தெரிஞ்சு அந்த பிளேயர்ஸ்லாம் நீங்க அந்த வீட்டு பக்கம் போய் வந்தீங்களே, அப்போ அங்க இருப்பீங்க. பிளேயர்ண்ணே இல்ல, அங்க வீட்டுல இருப்பாங்க உங்களை தேடி.
இப்போ அவனுங்க எங்க இருக்காங்கன்னு வேற தெரியலையே. இதோ அங்க இருக்காங்க.
என்னண்ணா ஸ்லோ மோஷன் ஓடுறீங்க? ஐயோ! ஓ, படுத்துட்டே அடிங்கண்ணே. இல்லையே. ஸ்மோக்ண்ணே.
என்னடா இங்கேருந்து அங்க போறதுக்கு சொல்றானுங்க. ஃபாஸ்டா போதா பாரு,
என்னண்ணா வீடு ஃபுல்லா ஸ்மோக் பண்ணிட்டாங்க.
நல்லா தவக்கலை குஞ்சு மாதிரி போகுது.
ஐயோ! அவ்வளவுதான். ஏலியன் இவன் தானே நம்மள அடிச்சான்.
இவன் தான் நம்மள அடிச்சது. ஆமா, ஐயோ தெரியும் டாடி. ச்சே.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஐயோ வராங்கண்ணா யாரோ.
அப்படிதான் ஸ்லோவா போ.
வந்துட்டாங்கண்ணே.
இப்படியே போனா செத்துறலாம்.
மேல இருக்கான்.
போடா.
சூப்பர்.
அங்கிருந்து துரத்திட்டு வந்திருக்கான் பாரு என்ன. ஹார்ட் அட்டாக் தாண்டா வந்துரும்னு நினைக்கிறேன் எனக்கு கொஞ்ச நாள்ல. இப்படி கேம் விளாண்டு விளாண்டு.
ஐயோ.
இன்னும் 8 பேர் இருக்கானுங்களா?
ஆமா.
எங்கடா இங்க மெக்கா?
ம்.
டேய் செவல, தாவுடா தாவு. என்ன தொங்கிருச்சு?
ஏய் டாமி ஏறு டாமி.
ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
ஏறலடா. ஏய் ரெயின்போலாம் இருக்குடா.
Awesome.
எங்கடா இருக்காங்க?
ஒளிஞ்சிட்டு இருக்கான். தோ தோ இங்க இருக்கான். இல்லையா? ஏதோ அடி வந்தது என்ன? ஆஹா விக்டர் விக்டர்
சூப்பர்ரா.
வெக்டர். அவன்கிட்டே மெக்கா இருக்குன்னு நினைக்கிறேனே. ஆனா நீங்க ஏறிடுங்க, நான் மெக்கா வர்சஸ் மெக்கா. ஐயோ. ஐயோ. என்னடா நெட்டு போச்சு உனக்கு. இன்னொரு மோலி ஏதாவது போட்டுருங்க நாங்க.
ஏய்
ஓ புடிங்க அவனை. ஓ.
ஏய் ஏய் ச்சே, கன் எதுக்குடா மாத்துன?
என்னடா பொழுது போயிருச்சு, ஒண்ணு நடக்கலையேன்னு பார்த்தேன். நடந்துருச்சு, நடத்திட்டாங்க.
பதட்டத்துல கண்ணை மாத்திட்டேன்டா.
I'm about to go off like a weapon. Fuel to the top, got a filled up engine.